வெளியான முக்கிய அறிவிப்பின்படி வங்கியில் நகை கடன் உள்ளவர்களுக்கு மிக மிக முக்கியமான தகவல் வந்து வெளியிட்டிருக்காங்க என்னென்ன தகவல்கள் வெளியாயிருக்கு என்பதை பத்திதான் இந்த வீடியோல டீட்டெயில் தான் நம்ம பார்க்க போறோம் ஸோ வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள் அப்போ என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும் வங்கிகள் மற்றும் வங்கி சாரா நிதி நிறுவனங்கள் உள்ளிட்ட தங்க நகை கடன் வழங்குநர்கள் கடன் வாங்குபவர்களுக்கு மாதாந்திர கடன் தள்ளுபடி விருப்பங்களை அறிமுகப்படுத்த திட்டமிட்டுள்ளனர் தி எக்கனாமிக்ஸ் டைம் அறிக்கையின்படி இந்திய ரிசர்வ் வங்கி தங்க கடன் வழங்கும் தற்போதைய நடைமுறைகளில் உள்ள பல குறைபாடுகளை எடுத்துக்காட்டிய பிறகு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது புதிய முறையின் கீழ் கடனாளிகள் அசல் மற்றும் வட்டி இரண்டையும் சமமான மாதாந்திர தவணைகளில் கடன் காலத்தின் தொடக்கத்திலிருந்து செலுத்த வேண்டி இருக்கும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க கூடுதலாக பரவலாக பயன்படுத்தப்படும் புல்லட் திருப்பி செலுத்தும் முறைக்கு பதிலாக தங்க கடன்களை வழங்குவது குறித்து வங்கிகள் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது நடப்பு முறையில் தங்க கடன்கள் கடனாளிகள் கடன் காலத்தின் முடிவில் வட்டி முழு தொகையும் திருப்பி செலுத்த வேண்டும் சில கடன் அளிப்பவர்கள் கடனாளியின் வசதிக்காக பகுதியளவு திருப்பி செலுத்த அனுமதித்தனர் மொத்த தொகையும் கடனின் முதிர்வுக்கு முன்னே செட்டில் செய்யவும் அனுமதி அளிக்கப்பட்டிருந்தது சமீபத்தில் வெளியிடப்பட்ட கடன்கள் எவ்வாறு பெறப்படுகின்றன மதிப்பிடப்படுகின்றன மற்றும் கண்காணிக்கப்படுகின்றன என்பதில் உள்ள சிக்கல்களை ஆர்பிஐ சுட்டிக்காட்டியுள்ளது ஏலங்களில் வெளிப்படை தன்மை கடன் மதிப்பு விகிதங்களை கண்டுபிடிப்பது மற்றும் இடர் மதிப்பீடுகள் பற்றிய கவலைகளையும் கருத்தில் கொண்டு பகுதியளவு செலுத்துதலுடன் தங்க கடனை பெறுவதும் சிக்கலான ஒன்றாக ரிசர்வ் வங்கி கருதுவதாக கூறியது கடன் அளிப்பவர்கள் தங்கத்தின் அடமானத்தை மட்டுமே நம்பாமல் கடன் வாங்குபவர்களின் திருப்பி செலுத்தும் திறனை மதிப்பிட வேண்டும் என்று கட்டுப்பாட்டாளர் வலியுறுத்தி உள்ளனர் வங்கிகள் மற்றும் கடந்த ஆண்டு தேதி வரை நகைகளுக்கு எதிராக ரூபாய் ஒரு லட்சம் கோடி கடன்களை வழங்கியுள்ளன இது ஆண்டுக்கு ஆண்டு ஐம்பத்தி சதவீதம் அதிகரித்துள்ளது இந்த ஏற்றம் தங்கத்தின் விலை உயர்வுக்கு காரணம் கடன் வாங்குபவர்கள் ஏற்கனவே உள்ள கடன்களில் கூடுதல் மற்றும் கடன்கள் குறைந்த அளவில் கிடைப்பதால் அதிக கடன் வாங்குபவர்கள் தங்க கடன்களை நோக்கி தள்ளப்பட்டுள்ளனர் அதனால் தங்க நகை கடன்களின் எண்ணிக்கையும் அதிகரித்து வருவதால் இந்த இஎம்ஐ திட்டம் விரைவில் கொண்டு வருவதை குறித்து ரிசர்வ் வங்கி அனைத்து வங்கி அமைப்புகளுடனும் பேச்சுவார்த்தை நடத்தி வரும் நிலையில் விரைவில் அமல்படுத்த உள்ளதாக கூறப்படுகிறது இந்த புதிய முறை நடைமுறைக்கு வந்தால் நகை கடன் வைத்துள்ளவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் தங்க நகை கடன் வைத்திருக்கும் அனைவருக்கும் இனிமேல் இஎம்ஐ ஆப்ஷன் வரப்போறதா ஒரு புது அப்டேட் வந்து கொடுத்திருக்காங்க தங்க ஆபரணங்கள் மற்றும் நகைகளுக்கு கடன் வழங்குவதில் குறிப்பிடத்தக்க முறைகேடுகள் நடந்துள்ளன என்பதால் விரைவில் மக்கள் நலன் கருதி தங்க நகை கடனுக்கும் மாதாந்திர இஎம்ஐ ஆப்ஷன் கொண்டு வர போறதா ஒரு புதிய அப்டேட் வந்து கொடுத்திருக்காங்க தங்க கடன் வழங்குவதில் உள்ள குறைபாடுகளை ரிசர்வ் வங்கி சுட்டிக்காட்டியதை அடுத்து வங்கிகளும் தங்க கடன் வழங்கும் நிறுவனங்களும் மாதாந்திர கடன் தள்ளுபடி திட்டங்களை அறிமுகப்படுத்த திட்டமிட்டுள்ளனர் மந்த்லி இஎம்ஐ திட்டம் வந்து கொண்டு வர போறதா ஒரு புது அப்டேட் வந்து கொடுத்திருக்காங்க